அந்த காந்த சக்தி, தாரத்துடைய காந்த சக்தி கிட்ட அடிபட்டு போகுதா?
பெற்ற தாய் தந்தையை மறக்க கூடாதப்பா.
வரக்கூடாது.
ஆமா, ஏன்னா தாயிரு சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை இருக்காங்க.
என்னை மாதிரி
பெற்ற தாய் தந்தையை மட்டும் யாரும் மறக்கவே கூடாது. மறந்துட்டாங்கன்னு வைங்களே, சொர்க்கத்துல இடமே கிடையாது. அப்புறம் இப்பவே நரக வாழ்க்கைய வாழ வேண்டியதுதான்.
தாய்ச்சோர் துறந்தாருக்கு வாசனம் இல்லைன்னா.
ஏன்னா அப்பவே ஒரு கவிஞன் எப்படி சொல்லியிருக்காருன்னா, என் தாய் என்னும் ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோவில் குளம் அலைவதும் எதுக்கு, அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து நீ ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்தினு பெற்ற தாயிற்காக அப்பவே பெருமை கொடுத்து பாடி வச்சிருக்காரு. அது மட்டுமா, வள்ளுவர் பெருமைக்கு அழகா சொல்லி வச்சிருக்காரு. எப்படி ஈன்ற பொழுதில் பெருமைக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய்.
ஆமா
ஒரு தாயாகப்பட்டவள் தன்னுடைய குழந்தையை பத்து மாதம் இந்த கருவறையில சுமந்து பெற்று இருக்கும் பொழுது சந்தோஷம் அடைகிறார். அதை காட்டிலும் அவள் எப்ப சந்தோஷப்படுகிறார்? பிறர் பாராட்டும் பொழுது. தன்னுடைய பிள்ளைய வந்து நல்ல பிள்ளையா இருக்கானே, நல்ல அறிவான பிள்ளையா இருக்கானே, நல்ல திறமையான பிள்ளையா இருக்கானேன்னு பிறர் புகழும் பொழுது அதை காட்டிலும் சந்தோஷம் அடைகிறார் பெற்ற தாயாகப்பட்டவள். அது மட்டுமா, வள்ளுவர் பெருமைக்கு நிறைய சொல்லி வச்சிருக்காரு. ஏன்னா உலக பொதுமுறை நூல்ல பாருங்களேன், முதல் குரல்ல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு தன்னுடைய பெற்ற தாய் தந்தை பேரே ஒப்பிட்டிருக்காரு.
ஆமாமா
எத்தனை தெய்வம் இருக்கட்டும், எத்தனை தெய்வம் இருந்துட்டாலும் நம்மளுக்கு முதல் தெய்வம் யாரு? பெற்ற தாய் தந்தை தான். என்னப்பா அன்னை இல்லம்னு கட்டி வச்சுட்டு கொண்டு போய் முதியோரத்துல அண்ணன் சொன்ன மாதிரி அன்னை இல்லம்னு கட்டி வச்சுட்டு அநாதலத்துல கொண்டு போய் சேர்த்துறாங்க. அதெல்லாம் யாரும் இருக்க கூடாதுல்ல. இருந்தாலும் மானுங்க இருக்குன்றீங்களாங்க?
ஆமா, இருக்குல்ல, இங்கே இருக்கு, இருக்கு இருக்கு.
மான் இருக்கா? எங்க இருக்கு? இல்ல, மான் இல்ல, மான் இல்ல. இல்லாத பொருள் இருக்குன்னு சொல்ல அவசியம் இல்ல.
அட உண்மையை தாமா சொல்றேன்.
நீங்க என்ன காலங்காத்தால பொய்யா சொல்லிவிட்டு உண்மைன்றீங்க?
சலையறது சாமி சத்தியமா இங்கதான் இருக்கு.
நான் கேக்குறேன், சிவன் ஒரு வில்லு வச்சிருந்தாருல, நீங்க வேட்டைக்காரர் தானே?
ஆமா ஆமா,
சிவன் ஒரு வில்லு வச்சிருந்தாரு, பேர் என்னங்க?
பினாகம்,
சிவவிநாகம்னு சொல்லுவாங்க. மன்மதை ஒரு வில்லு வச்சிருந்தாரு.
கரும்பு வில்லு,
அதே போல மகாவிஷ்ணு ஒரு வில்லு வச்சிருந்தாரு.
சாரங்க,
அர்ஜுனன் ஒரு வில்லு வச்சிருந்தாரு.
காண்டிபம், கோதண்டம்.
ராமர் ஒரு வில்லு வச்சிருந்தாரு. இப்படி அவங்க எல்லாம் வச்சிருக்காங்கல்ல. நீங்க வேட்டைக்காரர் தானே, ஒரு வேடு வர கையில என்ன பொருளையா கொண்டு வரணும்?
ஆமா ஆமா,
முத வில்லு அம்பு அம்பரா துணி கொண்டு வரணும்ல.
வில்லு அம்பும் கொண்டு வரணும். ஆமா,
இது என்ன இதை மட்டும் தூக்கிட்டு திரியில என்ன?
என்ன வேட்டையாட வரலையே நான்.
அப்புறம் என்னப்பா ஆன்றீங்க? என்ன என்னப்பா கொணற்றியப்பா என்னப்பா?
ஆ ஆ ஆமா,
சரி வாங்க. ஆக மானுங்க இருக்குன்றீங்க, மானுங்க இல்ல. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வேடுவர் ரொம்ப பல்ல இழிச்சுக்கிட்டே திரியிறாரப்பா.
எனக்கு காந்த சக்தி என்னை இழுக்குதுமா.
இழுக்குதா பார்த்து அங்கிட்டு சாஞ்சிராம
ஆ ம்
பல்ல இழிச்சுக்கிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு பொய்யுமே பேசிக்கிட்டு வீணாக வந்துக்கிட்டு வம்பு போங்க நீங்க போங்க, உங்க மானு இங்க இல்ல. அட போங்க நீங்க போங்க, உங்க மானு இங்க இல்ல. அந்த வீரத்திலே விதவிதப்பது ஆண்களின் பாடு, இந்த விதைகளை காத்திருப்பது பெண்களது பாடு. அந்த வீரத்திலே விதவிதப்பது ஆண்களின் பாடு, இந்த விதைகளை காத்திருப்பது பெண்களது பாடு. பல்ல இழிச்சுக்கிட்டு.
பொய்யிங்க பேசிக்கிட்டு நீ வார வம்புக்கு போங்க நீங்க போ, உங்க மானே நீங்க மானில போயிட்டு வாங்க. கிளம்புங்க கிளம்புங்க. கண்ட வீட்டு நினைவி வைத்து காவல் காக்கும் இடம் தானே. கண்ட வீட்டு நினைவி வைத்து காவல் காக்கும் இடம் தானே. விரட்டி வந்த உங்கள் மானு இங்க இல்ல ஐயா, விரட்டி வந்த உங்கள் மானு இங்க இல்ல. ஒழுங்காக ஊரு போய் சேர்ந்துடுங்க, நீங்க ஒழுங்காக ஊரு போய் சேர்ந்துடுங்க. கள்ளையும் பேசிக்கிட்டு பொய்யுங்க பேசிக்கிட்டு நீ வார வம்பு போங்க நீங்க போ, மானே இங்க இருக்கு, அட போங்க நீங்க போ, உங்க மானே இங்க.
போங்க.
ஆக மானுங்க தான் இருக்குன்றீங்க, அப்படிதானுங்க?
ஆ ஆமா.
கடாத வளராம கத்தலாம் கற்றவன் கோணாமல் வாய்திரம கூடாது நானும் இருப்ப ஞானாமல் பேச்சு பேச்சென்று வெறுமோனி வந்தாலும் கீச்சு கீச்சென்றுமா கிளிப்பிள்ளை அப்படின்னு சொல்றதே சொல்லிட்டு இருக்கீங்க. மானுங்க தான் இருக்கு இருக்கு இருக்குன்னு. ஆனா நானும் எத்தனையோ கிறுக்க பார்த்திருக்கேங்க. இன்னைக்கு தான் முழு கிறுக்க பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
நான் மான் மேல ஒரு கிறுக்கு.
ஆ
கிறுக்கு என்றால் என்ன? ஆர்வம். ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க மானை பிடிக்கணும்னு.
ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
மானை பத்தி உங்களுக்கு தெரியுமில்ல, வேட்டையை பத்தி தெரியுமில்ல, எல்லாம் தெரியுது உங்களுக்கு.
நல்லா தெரியும். தெரியும். ஆ
அதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு ஈஸி தெரியல.
ஆ
வேறு பார்வை பார்வையே சரியில்லையா?
என்னைய இழுக்குதுராமா.
வேற ஒண்ணும் இல்ல.
இருங்க,
தப்பு வேணாம். அதை கேட்கிறாரு, புடிச்சுட்டா புடிச்சுட்டானு புடிச்சு இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லையா? இல்ல அவரும் கேட்கிறாருப்பா, ஒண்ணும் இல்ல. அவரே எனக்கு புடிச்சுட்டா புடிச்சுட்டான்றாரு. போதுன்ற அளவுக்கு புடிச்சு கொடுத்துருவோம். என்னங்க
நான் வாங்கி குடிச்சிருவேன்.
குடிக்குமே குடிக்கி போத வராதே.
போத வராத.
எல்லாமே வரும்.
மானை பத்தி தெரியும், வேட்டையை பத்தி தெரியும்.
ஆமா.
மானுக்குரிய அங்கலட்சண அடையாளத்தை சொல்லுங்க மட்டும் வரீங்க.
ஆ சொல்றேம்மா.
சொல்லுங்க முத.
சகரிகமா பதனீசா சனித மகாரிசா பைரவி ராகம். தாயே உருமாயி உருமனசாமி சலையரது குட்டசாமி எங்கள் எல்லோரையும் காப்பாற்றுவாயே ஐயா அம்மா ஐயா அம்மா. காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
காயாத கனகத்தே டுராவல் காரிகையே.
காயாத கானகத்தே காயாத கானகத்தே ஏ ஏ நான் நன்னோ. என் மாமா டிஆர் மகாலிங்கம் முடி மேயாதமான்
மேயாதமான் மேயாத மேயாதமான்
காணக்குறவர் கண்மணி என வளர்கான குயிலின் நிகழ்களுடைய மேயாதமான்
காணக்குறவை கண்மணி அவரை காணக்குற நிறையன உடையது மேயாதமான்
அதில் சாயாத
சாயாதம்
கொம்புரேண்டு இருந்தாலும்
கொம்புரண்டு இருந்தாலும்
சாயாத கொம்பு சாயாத கொம்பான ராஜாதி ராகமே. ராஜா முகமது புளியம்பட்டி உருமனசாமி உருமாயம்மா சலையர்து குட்டசாமி மேல் காலையில் பாடும் ராகமே பூபாலமே. எழுந்தான் கதிரவன் ஒளியூட்ட அது இன்னொரு நாள் என்பதனை நினைவூட்ட எழுவாயே தெய்வங்களே. என் அன்பர்கள் அனைவரையுமே என் அன்பர்கள் அனைவரையுமே களத்தூர் அர்மனையூர் ஒத்தையூர் நல்ல சிங்கவனம் புளியம்பட்டி அன்பர்களையே, என் தாய்மார்களையே, உனை நாடி வந்த எங்களையே, உன்மகன் ராஜா முகமது எனையே ஆதரிப்பாயே ஐயா. என் இசை நாடக கலையினை ஆதரிப்பாயே. ஒரு பொன்மானை நான் காண தகினதோம், அம்மானை நான் ஆட தகினதோம், சதங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடு.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாட
ஒப்ப கபத்தத ஒப்ப கபத்தத ஒப்ப கபத்தத ஒப்ப கபத்தத பதாப கபததப சரியபதனித பூபாலம் மாவர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பசும் பொன்போலே நல்மேனி பொன்போலே நன்மேனி மான்வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
பொன் போன்ற கைமே
ஆக மானுக்கு மறுபெயர் பெண்ணுன்னு சொல்லுவாங்க.
அம்மா
நான் மானுக்குரிய அடையாளம் கேட்டா பெண்ணோட அடையாளம் என்னோட அடையாளம் சொல்றீங்களா? அண்ணன் அண்ணனை கூப்பிடுவேன்.
மானை எவன் தேடி வந்தேன்? மானை வந்து அண்ணனை எது கூப்பிடுற? நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம்.
என்னப்பா பாப்பா நீ போதும்பா, போப்பா நீ சந்தோஷமா இரு போப்பா.
இந்த மானை தேடியா வந்தேன் உன்னைத்தான்.
முத என்ன
உன் மேல எனக்கு ரொம்ப ஆசை தெரியுமா? அதுக்காகத்தான்
அண்ணன் வாழ நீ கிளம்பியா மணியாச்சு, வீட்டுக்கு போவேணாமா?
உன்னை விட்டு போக மனசு வர மாட்டேங்குது.
என்ன மனசு கிளம்பியா முத மணி ஆறு மணி ஆச்சு, கிளம்பியா.
ஆறு மணி ஆகுதா?
அண்ணே என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு ஒரு ஏன்னா நாரதர் வந்தாரு, சத்தியம் பண்ணாரு, சபதம் பண்ணாரு, கலகத்தை உண்டு பண்ணாரு. முருகனுக்கு வள்ளிக்கு திருமணத்தை நடத்தி சத்தியம் சத்தியம் என்று சபதம் போட்டு போனாரு. அடுத்து வேடுவர் வந்தாரு. மானை தேடி வந்தே மானை தேடி பெண்ணை உன்னை ஐத்தான் தேடி வந்தேன் இருக்காரு. ஏதோ ஒரு குறை, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது, யாரு கடன் இருந்தாலும் மாறி கடன் இருக்கக்கூடாது. அதனால முருகனை வணங்கிறோமா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முறை சொலிக்க பரிசங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க. மத்தளம் மேளம் முறை சொலிக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர.
மாப்பிள்ள ஆறரை கட்ட
ஆறரை கட்ட
தண்ணி முட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் வந்து வாங்கிக்கங்க. மாப்பிள்ள ஆறரை கட்ட ஐயா. சென்னையிலே கந்த கோட்டம் உண்டு, சிங்காரமயிலாத தோட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை,
இது உனக்கான மனக்கோவில் சொந்தமில்லை.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை, இனி என்னாலும் புளியம்பட்டிக்கு பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்
ஆத்தாடி மேடை இடிஞ்சிரும் போல.
அது திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
கன்னிவள்ளி, உனக்கு என்ன வர வேண்டும் தருகின்றேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு கடவுளே முருகா, உலக மக்கள் நாட்டு மக்கள் தெய்வான வள்ளி தெய்வ யானை வள்ளி அப்படி என்று ஒருபோதும் அப்படி கேட்க மாட்டேல, அப்படி என்று ஒருபோதும் கேட்க மாட்டேன்.
கூப்பிடணுமா?
தெய்வ யானை வள்ளி என்பதை தவிர்த்து இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வானே போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும். ஏன்னா இரண்டாவதாக நான் இருப்பினும் தரத்திலாவது முதலிட வேண்டும். தாரம் இரண்டாயிருந்தாலும் என்னுடைய தரமாகப்பட்டது எப்பொழுதுமே முதலிடமாவே கிடைக்க வேண்டும். முருகா கிடைக்குமா?
நீதான் என் முதல் தாரம். ஆமா.
அப்படியே ஆகட்டும் முருகா. கெட்டிமலா
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும் என தங்கமே, ஊர நல்ல வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பணம் பொங்க வேணும். பட்டி பெருக வேணும், பால் பணம் பொங்க வேணும். குட்டி பெருக வேணும் என தங்கமே, குடும்பம் வாழ வேண்டும். பகவானே பாதார விந்தமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய ஜெயமங்கலம் நித்திய சுபமங்கலம்.
அம்மா உருமாயம்மனுக்கு மங்களம். ஓங்கி உலகளந்த உத்தமனாம் கோபாலகிருஷ்ணன் பேர் பாடி நாங்கள் அம்மாவைக்கு சாட்டி நீராடினால் தீங்கில்லாமல் நாடெங்கும் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சொன்னால் ஊடுகயிறு உள பூங்குவலை போதில் பொறிகொண்டு கண்படுப்ப தேங்காதேவுக்கு இருந்து சீர்த்தமலை பற்றி வாங்க குடலரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் புளியம்பட்டி, அரண்மனையூர், நல்ல சிங்கவனம், ஒத்தையூர் ஊர் பொதுமக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஐந்து ஊர் பொதுமக்களும் நீங்காத செல்வம் நிறைந்து நல்லா இருங்க. வாழ்க வளர்க வெல்க.
திரு டி டி சங்கரதாஸ் சுவாமி நாமம்
வாழ்க நாடகக்கலை, நடிகர் நிலை, நாட்டு மக்கள்.
ஓங்குக, வாழ்க.